கனி வாங்க, ரீலுக்கு ரெடி ஆச்சு. எனக்கும் லஞ்ச் டைம் ஆயிருச்சு.
மேம் இருங்க, எனக்கு ரெண்டு செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேனே.
செலக்ட் பண்ணிட்டு வாங்க. பண்டில் வந்தவொடனே கனிக்கு ஓப்பன் பண்ணுறதே வேலையாயிருச்சு. இதை தான் எடுத்தீங்களா?
அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்கங்க.
ஆக்சுவலாம்மா இது எதனாலனா நம்ம 299க்கு டபுள் ஷேடில் பொடிப்பு கொடுத்துருக்குறோம் இல்லையா?
ம்
இது வந்து கொஞ்சம் பெரிய ஃப்ளாஸ்,
ஆமாம். செம. இங்கே பாருங்க, அதுவும் உங்களுக்கு சூப்பரான ஃபுல்லாக ஹெவியான ஒர்க்கு.
செமையாக இருக்குது ஒர்க்கு. இந்த ஃப்ளாரும் நல்லா இருக்குது,
அப்பா அவ்வளோ சாஃப்ட்டுங்க சாரி வந்து செம்ம சாஃப்ட்டு.
மெட்டீரியல் நல்லா இருக்கு.
மேம் என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம்?
ஆமாம், இது வந்து 400.
400. 400க்கு செம்ம சூப்பருங்க. அவ்வளோ சாஃப்ட்டுங்க. பாருங்க, இது வந்து பல்லு. பல்லுவா? பல்லு இல்லையா மேம்?
பல்லு இருக்குதுமா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுதா மேம்? எனக்கு தெரியல.
எனக்கு தெரியுது, தெரியுதுல்ல சுஜி?
தெரியுதா சுஜி?
இந்த ஸ்கொயர் மாதிரி வருது பாருங்க இது.
கரெக்டு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இதுதான் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். ஆனால் இதில் ஸ்டோன் வந்து வராதுங்க, பிளைன் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம், பிளைன் மெட்டீரியல் தான் இது உங்களுக்கு வர்த்து.
பார்டருக்கு மேட்சிங்காக இருக்கும். ஆனால் சாரி, ஆமாம், சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து இருக்குது. ஜஸ்ட் 400 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் கலர் பாருங்க.
ரெட்டு, எல்லோ.
சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்க. நான் எனக்குன்னே ரெண்டு சாரி எடுத்து வச்சிட்டேன். அவ்வளோ நல்லா இருக்கு. பண்டல் ஓப்பன் பண்ணும்போது மேம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலாக கனி எடுத்த இந்த கலரில் வந்து இன்னொரு கலருமே அவைலபிள் இருக்குது.
இருக்கா மேம்?
அதனால இதை கனி கொடுத்துட்டு உங்களுக்கு மற்றது கொடுக்கலாம்.
ஏங்க அவ்வளோ நல்லா இருக்குங்க சாரி, சூப்பராக இருக்குது. இதெல்லாமே நம்ம எஸ்எஸ் சாரீஸ்ல இருந்தா பார்த்துட்டு இருக்கோம். இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். ஆன்லைன் ஷாப்பிங் பண்றீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்க வீடு தேடி வரும் இந்த கலெக்ஷன்ஸ்.
மெட்டீரியல் நல்லா இருக்கு
நம்ம ஷாப்ல நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்ல வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி கொண்டாட போறோம்.
கண்டிப்பாக.
அதுல வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கு.
நவம்பர் 17 கடைக்கு விசிட் பண்ணுங்க.
ஆமாம், கடைக்கு விசிட் பண்ணுறவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. என்னென்ன கிஃப்ட்டுங்கிறத வந்து நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
வீடியோவில் சொல்லியிருக்கோம்.
அந்த வீடியோட லிங்க் வந்து டேக் ஆயிருக்கும், சரிங்களா? சப்போஸ் நீங்கள் யூடியூப் சேனலை செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் செக் பண்ணிங்கன்னா மேமோட ஃபுல் வீடியோவும் இருக்கும். நிறையா கிஃப்ட்டு, நிறைய ஆஃபர்ஸ், 10% டிஸ்கவுண்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
டிஸ்கவுண்ட்டும் இருக்குது அதில்.
இதெல்லாமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாமே உடனுக்குடனே வந்துடும். Thank you ma'am.
Thank you.
Reel போயிடலாம் வாங்க.
இருங்க இருங்க, அடுத்த ரீல் இப்போ பின்னாடி ஒரு பச்சை இருக்குது, க்ரீன் கலர் ஒன்று இருக்குது.
ஓ,
இதில் ஒரு க்ரீனுமே அவைலபிள்.
மிஸ் பண்ணிட்டோமோ?
மிஸ் பண்ணிட்டோம்.
எந்த சாரி வேணாலும் சூப்பராக இருக்கு.
இல்லை நல்லா இருக்குது ஆக்சுவலி. இந்த க்ரீனுமே நல்லா, பாட்டில் க்ரீனும் இன்னொரு க்ரீனும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி 6 colour இருக்குது.
Okay ma'am.
கனி எடுத்ததில் 2 சாரி இருக்குது. இது கனி எடுத்துகிட்டு இன்னொரு பிங்க்குமே இருக்குது.
Okay okay ma'am.
மேலே போ.